யாழ்ப்பாணம் உரும்பிராயை பிறப்பிடமாகவும் கொக்குவில் கிழக்கு கருவேலடி லேனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசையா நவமணி அவர்கள் இருபத்தி இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான லட்சுமணர் கற்பகம் தம்பதியினரின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர் செல்லத்துரை மதியாபரணம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ராசையா திருநாவுக்கரசு அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற தவமணி நவரத்னம், காலம் சென்ற சிங்கரத்னம் ஆகியோரது அன்பு சகோதரியும், ராசேந்திரம் ராசதேவி வசந்தராஜா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், குணரத்னம் சாந்தகுமாரி நந்தினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், லவன் கருணிகா மதீஷன் விதுஷா ஜனகராஜ் அபிரா நிதர்சன் விதுஷன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.